கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியான பர்சன். இவங்கள மாதிரி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் வேற யாருமே கிடையாது. எந்த பிரச்சனையானாலும் வந்து பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியாக ரொம்ப நிதானமாக ரொம்ப எளிமையோட செயல்படக்கூடியவர்கள் நம்ம கன்னி ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருடமா பாத்தீங்கன்னா இவர்கள் என்னுடைய மகிழ்ச்சியே போச்சு, என்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியே போச்சு, நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், எனக்கு தான் வந்த துயரம் பாத்தீங்கன்னா யாருக்கும் வந்திருக்க கூடாது, அந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனைகள் என்னை தேடி தேடி வந்திருக்கு. உங்களுடைய ராசிக்கே செவ்வாய் வர்றதுனால அந்த கன்னி ராசி என்பர்கள் அந்த சிரிச்ச முகம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு குணம் இதெல்லாம் மாற்றி நீங்க கொஞ்சம் சூதுவாதோடு இருக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும் இந்த காலகட்டம். இந்த கன்னி ராசி என்பர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல நிறைய வளர்ச்சிகள் அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய ராசியிலேயே அந்த செவ்வாய் பயணிச்சு வர்றதுனால நிறைய பேருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு ப்ராஜெக்டே இல்லாம இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு தன்னுடைய சுய சிந்தனையாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நேரம். வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஆடி மாத பலன்கள். ஆடி மாதம்னு சொன்னாலே எல்லாருக்குமே அம்மனுக்கு நம்ம ஒரு பிரார்த்தனைகள் பண்றது, நேர்த்திக்கடன் பண்றது, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். இந்த ஆடி மாதம் பதினேழாம் தேதி ஜூலை மாதம் பிறக்குது. இந்த மாதத்திலிருந்து, அதாவது இந்த ஆடி மாதம் பிறப்பிலிருந்தே பாத்தீங்கன்னா எல்லா ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பா வரும். ஒரு சுறுசுறுப்பான ஒரு சூழ்நிலை, நல்ல மந்தமாக இருந்த அந்த தொழில்கள்லாம் நல்ல விறுவிறுப்பு அடைகிறது. இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள்லாம் இந்த ஆடி மாதத்துல இருந்து வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறார் மாதத்தின் முற்பகுதியில. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் அவர் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. அடுத்து கடக ராசியில் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. அடுத்து சிம்ம ராசியில் செவ்வாய் கேது இருக்கிறார். செவ்வாயாகப்பட்டவர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி பகவான் வக்ர நிலையோடு இருக்கிறார். இதுதான் இந்த ரா இந்த ஆடி மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள். இந்த ஆடி மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய அஹ் ஒவ்வொரு வழிபாடுகள் அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவுல கடைசி பார்ப்போம். ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு ஸ்பெஷலான வழிபாடு சொல்லியிருப்பேன், என்ன மாதிரியான பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பேன். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. கன்னி ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியான பர்சன். இவங்கள மாதிரி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் வேற யாருமே கிடையாது. எந்த பிரச்சனையானாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியாக ரொம்ப நிதானமாக ரொம்ப எளிமையோட செயல்படக்கூடியவர்கள் நம்ம கன்னிராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருடமா பாத்தீங்கன்னா இவர்கள் என்னுடைய மகிழ்ச்சியே போச்சு, என்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியே போச்சு, நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், எனக்கு தான் வந்த துயரம் பாத்தீங்கன்னா யாருக்கும் வந்திருக்க கூடாது, அந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனைகள் என்னை தேடி தேடி வந்திருக்கு. இவர்கள் வீடு உள்ள ஒரு மூடி இருந்தாலும் நான் வீட்டுக்குள்ள இருந்து எந்த இடத்துக்கும் போகாம வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்களை தேடி தேடி பிரச்சனைகள் போகக்கூடிய காலமாக தான் கடந்த ஒன்றரை வருடங்களாக இருந்தது. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய தன்மையை மாற்றக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய ராசிக்கே செவ்வாய் வாரதுனால அந்த கன்னிராசி என்பர்கள் அந்த சிரிச்ச முகம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு குணம் இதெல்லாம் மாற்றி நீங்க கொஞ்சம் சூதுவாதோடு இருக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். ஏன்னா சூதுவாது இல்லாத நேரத்துல நிறைய ஏமாற்றங்களை அனுபவித்த இந்த கன்னிராசி என்பர்களுக்கு சூதுவாது இருக்கிறதுனால எந்த மாதிரியான வாழ்க்கை இருக்கும் அப்படின்றத இப்போ அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு ஒரு இடத்துல கோபமாகப்படுவது, அதாவது கோபமா இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு உங்களுடைய குணங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். வேலை இடமாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா திடீர்னு பார்த்தா வேற வேற ஒரு கம்பெனியினுடைய ஆஃபர் உங்களை தேடி வரும். அதனால நீங்க வேற இடத்திற்கு மாற்றம் செய்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாலும் ஆனாலும் இந்த ஆஹ் இடமாற்றம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. குடும்பம் சகிதமாக சில பிரச்சனைகள்ல தீர்வு காணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆடி மாதம் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய அந்த குடும்ப ஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி உங்களுடைய பத்தாம் இடத்துல குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பம் சகிதமாக சேர்ந்து சொத்துக்கள் வாங்குறதுல நிறைய ஒரு மும்முரமான ஒரு நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு தருணம். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளோடு சேர்ந்து அந்த சில சொத்துக்களை பெரிய அளவுக்கு பெரிய அளவுக்கு சொத்து, சின்ன ப்ராஜெக்ட் எல்லாம் கிடையாது, பெரிய அளவுக்கு சொத்துக்களை வாங்கி போட்டு அதன் மூலமாக ஏதாவது ஒரு சின்னதா ஒரு தொழிலை செய்யணும், இல்ல ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டே வைக்கணும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டு தொழிலாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கையாகப்பட்டது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்கும். இந்த வளர்ச்சிகள் நல்லா இருக்குமா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டம் இந்த கன்னி ராசி என்பர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல நிறைய வளர்ச்சிகள் அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய ராசியிலேயே அந்த செவ்வாய் பயணிச்சு வர்றதுனால நிறைய பேருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு ப்ராஜெக்டே இல்லாம இருக்கும். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ப்ராஜெக்ட், உங்களால எந்த வேலையை எடுத்து செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு தடுமாற்றம் தடுமாற்றம் வரக்கூடிய அளவிற்கு அந்த வேலையினுடைய பளுன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய நண்பர்கள் மூலமாக மிக பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் எல்லாம் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரம். அடுத்து விளையாட்டு துறையில இருக்கிறீங்க அப்படின்னா விளையாட்டு துறையில மிகப்பெரிய அளவுக்கு சாதனைகளை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆன்லைன் கேமிங்லாம் விளையாண்டீங்க அப்படின்னா அந்த ஆன்லைன் கேமிங்லயும் சில அச்சீவ்மெண்ட்ஸ் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தன்னுடைய சுய சிந்தனையாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் என்ன நடந்ததுன்னே தெரியல, நாங்க எப்படி பிரச்சனைகளை மாட்டணும்னு தெரியல, எங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுன்னு தெரியல, அந்த மாதிரியாகலாம் தெரியாத ஒரு உங்களுக்கு என்ன நடந்த ஒரு சுயநினைவை இழந்த மாதிரியாக சில சம்பவங்கள்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த ஆடி மாதத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சுய சிந்தனையோடு செயல்படுவதற்குண்டான ஒரு நேரம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களை உங்களை வீட்டுல திட்டிருப்பாங்க, ஒரு சுய புத்தியே இல்லாம இருக்கிற, ஏன் தான் இப்படி இருக்கிறியோ அப்படின்லாம் உங்களை அதிகப்படியாக ஒரு ஆஹ் திட்டிருப்பாங்க. அதுல இருந்தெல்லாம் அதுல இருந்தெல்லாம் விடுதலை ஆகக்கூடிய ஒரு நேரம். அதாவது இப்போ சுய சிந்தனையோடு ஒரு சுய புத்தியோடு செயல்படுவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மிக அருமையான மாதமாக இருக்க போகுது. ஏழாம் இடத்துல இருந்து சனி வக்ரத்தன்மையாக பார்க்கிறார். அதனால உங்களுடைய குணங்களே பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல முற்றிலும் மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். பத்தாம் இடத்துல அந்த குருவும் சுக்கிரனும் இருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட பிசினஸ்ன்றது இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்கள் பில்டிங் சம்பந்தப்பட்ட ரா மெட்டீரியல்ஸ்ல ஒரு ஷாப்பா வைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இரும்பு அதாவது கம்பி, மணல், ஜல்லி, பிரிக்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா பெயிண்ட், இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட கடைகளை வைக்கிறதுக்கு உண்டான மூலதனம் போட்டு வைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதை நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து செய்யும் போது இன்னும் அந்த லாப வரவுகள் அப்படின்றது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு மேலும் உயர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த கன்னிராசி என்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சப்த கன்னிமார்களை அதிகப்படியாக பிரார்த்தனை செய்துக்கிட்டே வரணும். அந்த சப்த கன்னிமார்கள்ன்றது சிவன் கோயில்ல அந்த ஒரு இந்த லெஃப்ட் சைட்ல இருக்கும். நீங்க பிரகாரத்தை சுத்திட்டு வரும்போது அந்த லெஃப்ட் சைட்ல அந்த சப்த கன்னிமார்கள்ன்றது இருக்கும். அந்த சப்த கன்னிமார்களை இந்த ஆடி மாதத்துல நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது, நம்ம ஆடி மாதம்னா எல்லாருமே என்ன நினைப்போம், ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய அந்த அம்மனினுடைய வழிபாடு மட்டும்தான் ஆடி மாத வழிபாடு அப்படின்னு நினைப்போம். இந்த இடத்துல இருக்க இந்த ஆடி மாதத்துல நம்ம பெண் தெய்வங்களாக இருக்கக்கூடிய எல்லாரையுமே நம்ம வழிபாடு பண்ணலாம். பெண் தெய்வங்களாக மாறக்கூடிய எல்லா தெய்வங்களையும் வழிபாடு பண்ணும்போது இந்த சப்த கன்னிமார்ன்றது வாராகி, அடுத்து பாத்தீங்கன்னா பிரத்யங்கரா, அடுத்து இந்த இந்த மாதிரியான அந்த சப்த கன்னியர்ன்றது அந்த லெஃப்ட் சைட்ல இருக்கும் கோயில் பிரகாரத்துல. அந்த தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணும்போது அதிகப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண் சாபங்கள் அப்படின்றது முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாராளமாக பிரார்த்தனை பண்ணலாம். இதுல நிறைய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில சந்தேகம் என்ன அப்படின்னா, ஆடி மாதத்துல மேடம் எங்க வீட்டுல பெண்கள் போய் வழிபாடு பண்றாங்க, நாங்க பண்ண வேண்டாம்ல அப்படின்ற மாதிரியா இருக்கும். ஜாதகத்துல இவங்களுக்கு தான் தோஷமே இருக்கும், பெண் தோஷமே இவங்களுக்கு தான் இருக்கும். ஒரு கன்னி பெண்ணுடைய தோஷம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுடைய தோஷம், இந்த மாதிரியான தோஷங்கள் அதிகமாக ஆண்களுக்கு தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க தாராளமாக போய் பிரார்த்தனை பண்ணலாம். தெய்வங்களை பிரார்த்தனை பண்றதுக்கு ஆண் பெண் என்ற ஒரு வரைமுறையே கிடையாது. யார் வேண்டும் யார் வேண்டுமானாலும் எப்ப வேணாலும் பிரார்த்தனை பண்ணலாம். தாராளமாக உங்களுடைய பிரார்த்தனை அங்க பிரதிபலனாக முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆடி மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல நீங்க சுமங்கலி பெண்களுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. ஒரு அஞ்சு வாரம் இந்த ஆடி மாதம் வருது அப்படின்னா அந்த அஞ்சு வாரத்துல ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா இப்ப பரிகாரம் பண்றது அப்படின்றது உங்களுடைய மனசு சார்ந்த சில செயல்கள். அந்த மனசை நீங்க ஒருநிலைப்படுத்தணும். அதை வெள்ளிக்கிழமை தான் செய்யணும், செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும், நீங்க புதன்கிழமை தான் செய்யணும் இப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அங்க கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களால அந்த பரிகாரங்களை செய்யவே முடியாது. அதனால எந்த காலகட்டத்தில்னாலும் செய்யலாம். ஆனா சந்திராஷ்டமம் இல்லாத நாளா மட்டும் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. வாரத்துல ஒரு நாள் அந்த சுமங்கலி பெண்களுக்கு வளையல் வச்சு கொடுங்க. இந்த வளையல் வச்சு பிரார்த்தனை பண்றதன் மூலமாக உங்களுடைய செல்வாக்கு, பண வருவாய்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் பெண்கள் வீட்டுல கையில கை நிறைய வளையல் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, அந்த வளையல் சத்தம் இருக்க இருக்க பாத்தீங்கன்னா அங்க பண வரவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப எந்த பெண்களுமே கையில வளையல் போடுறது கிடையாது, காதுல ஆஹ் தோடு போடுறது கிடையாது, நெத்தியில குங்குமம் வைக்கிறது கிடையாது, எதுவுமே செய்யறது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த மாதிரியான காலகட்டங்கள்லயாவது நீங்க அந்த ஒரு நெறிமுறைகளை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு செல்வ வளம் குறையாமல் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.